வணக்கம். செல்வகுமாரின் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. அரபிக்கடலிலே மகாராஷ்டிர கரையோரம் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கிறது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து மகாராஷ்டிர கரையை கடந்து உள்ளே போகும், மகாராஷ்டிராக்குள்ளே. அடுத்தபடியாக இது இப்போ இல்லை, இருபத்தாறு இருபத்தேழு தேதி வரைக்கும் அப்படியே இருந்து மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும். ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். வங்கக்கடல்லையும் இன்றைக்கு ஒரு காற்று சுழற்சி உருவாகும்னு சொல்லும், உருவாகிவிட்டது, உருவாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி இருபத்தி ஏழாம் தேதி தாழ்வு பகுதியாகும். வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் போய் தாழ்வு பகுதியாகும், வடக்கு நோக்கி நகர்ந்து. இந்த ஆக இந்த திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வங்கக்கடலில் உருவாகக்கூடிய இந்த காற்று சுழற்சி காரணமாக கிழக்கு நோக்கி வரக்கூடிய காற்று வெப்பசலன இடிமழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். அதன் அடிப்படையில் இந்த நாலு மாவட்டத்திலும் இன்றைக்கு மாலையில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் மிதமான மழைப்பொழிவு கொடுக்கலாம், ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் முன்னிரவு வரைக்கும் இந்த வாய்ப்பு இருக்குது. சரியாக ஒரு ஒன்பது மணிக்கு மேலே இந்த மழை வாய்ப்பு இருக்காது, அவ்வளோதான், முடிஞ்சிட்டோம். இன்றைக்கு முன்னிரவு மாலைக்கு மேலே ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாளைக்கும் ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றையில் பாதி தான், நாளைக்கு கொஞ்சம். இன்றைக்கி ஒரு அஞ்சாறு இடத்துல பெய்யுதுன்னா நாளைக்கு ரெண்டு மூணு இடத்துல தான் பெய்யும், புரியுதுங்களா? ஆகவே அந்த மாதிரி நாளைக்கு குறைஞ்சிரும் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை அங்கே தீவிரமடைய போகிறது. கேரளா, கர்நாடகாவில் வெடு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. வயநாடு, குடகு, மும்பையெல்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. இது மகாராஷ்டிரா கடலோரம், கார்வார், சோக்பால்ஸ், அந்த ரத்னகிரி இதெல்லாமே. இதனால் தமிழ்நாட்டிற்கு மேற்கேருந்து வரக்கூடியது இனிமேல் குளிர்ந்த காற்றாக வரும். சாரல் துளிகள், தூறல் துளிகள் வந்து போடும். இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாரல் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் மாலை இரவில் சாரல் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு தினசரி இருக்குங்க. இனிமேல் தினசரி இருக்கும். இருபத்தஞ்சி இருபத்தாறு கண்டிப்பாக இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழுலாம் சாரல் தூறல் நனைக்கும் மழை.
இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மாத இறுதி வரைக்கும் தினசரி சாரல் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் ஆங்காங்கே அங்கொன்றும் இங்கொன்றும் விடக்கூடிய தூறல், மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய கருமேகங்கள் திரண்டு நனைக்கும் மழை, தூறல் மழை, இது அப்படியே தென்மேற்கிலிருந்து வடகிழக்காக அப்படியே பயணிக்கக்கூடிய மேகம். அதாவது முதல்ல கிருஷ்ணகிரியிலேருந்து தொடங்கி தருமபுரியில் தொடங்கி ஊத்தங்கரை வழியாக செங்கம் வழியாக ஜோலார்பேட்டை, அப்படியே பார்த்திங்கன்னா திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு பகுதி வழியாக வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை கிழக்கு பகுதி வரைக்கும் அப்படியே தூறல் சாரல் அங்கங்கே கொடுக்கும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து. ஆகவே நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதியில் கொடுக்குற அதே வேளையில் தமிழ்நாட்டிலே சாரல் மழைப்பொழிவு கொடுக்கும் ஆங்காங்கே. இப்படி ஒன்றாம் தேதியிலிருந்து கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிரும். முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதம் இறுதியில் ரெண்டு நிகழ்வு வங்கக்கடல் ஒன்று அரபிக்கடலில் இருந்து கொண்டு ரெண்டும் வட மாநிலங்களுக்குள்ளே போகும்போது, வடக்கே போகும்பொழுது கடலை விட்டு ஏறி போகும்போது கொஞ்சம் காற்று திசை மாதிரி இருக்கும். அதனால் ஒரு ஜூன் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமாக குறைஞ்சிருக்கும். வட மாநிலங்களில் தீவிரமாக இருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்வு முதல் வாரத்தின் பிற்பகுதியில் ரெண்டாவது வாரம் மீண்டும் மழைப்பொழிவு வலுவாகும். அப்பொழுது தமிழ்நாட்டுக்கு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. ஆகவே இப்பொழுதைக்கு சும்மா இன்றைக்கு நாளைக்கும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை, பிறகு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கிற மழை, தூறல் மழை இப்படியே இருந்து கொண்டே இருக்கும் முப்பத்தி ஓராம் தேதி வரை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.